மங்கலம் எம்பிஎல் கார்த்திக் மாடுப்பா. ஆனா எல்லா கயிறுமே வெட்டி விட்டுருங்க, எல்லாத்தையும் வெட்டி விட சொல்லிட்டாங்க சார். அந்த டாட்டாஸ் கொஞ்சம் எடுத்துருக்க சார், பின்னாடி கேமராவுக்கு மறைக்குதான். சத்தியமங்கலம் எம்பிஎல் கார்த்திக் மாடுப்பான்.
உரிமையாளர்கள் இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னா மாட்டுக்கு பரிசு கிடையாது, மாட்டுக்கு பரிசு கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத. காலையும் சூப்பர், வீரரும் சூப்பர்.
இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஒண்ணு
யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க.
இருபத்தி ஒண்ணு இங்க பாருப்பா.
இருபத்தி ஒன்னாம் நம்பர் வெளியில போ. ஒரே ஒரு புடி, மாடுபிடி வீரர் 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 வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள். ஏ தம்பி, வீரர் ஜெயிச்சா சொல்லி மஞ்சள் போட கூட பத்தாம் நம்பர் வெளில போயிருவீங்க சார். அந்த அந்த கிருஷ்ணா பிக்கப் கொஞ்சம் வெளில எடுங்க சார், கேமரா பின்னாடி மறைக்குதான். தம்பி என்ன விடுனா விட மாட்டேன். டேய் தம்பி, டேய் தம்பி, விட்டுரு தம்பி, விட்டுரு தம்பி, பிடிச்சிட்ட விட்டுரு தம்பி. விட்டா குத்தும்னு தெரிஞ்சுதாங்க விடாம வந்திருக்கேன். ஐயோ அப்பா புரட்டி எடுக்குதே உருளாசு மாதிரி. ஆத்தாடி ஆத்தே, களமே அதிருது, அலங்காநல்லூரே அதிருது. இதுக்கு தானே ஆசைப்பட்டா பால குமாரான்னு உருட்டு எடுக்குது.
இந்த மாதிரி எந்த ஒரு மஞ்சள்ல மேல போடாதீங்கன்னு பல தடவை சொல்லியாச்சு. இப்ப இந்த மாட்டுக்கு நிறைய பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி.